இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனம், ஆண்டவருடைய சபைகளை பரியாசம் செய்யாதீர்கள். நான் பார்ப்பதுண்டு, பிரதர் நீங்க எந்த சர்ச்சுக்கு போறீங்க பிரதர் என்று நிறைய பேர் கேட்பதுண்டு. பிரதர் நீங்க இந்த பைபிள்ல இருந்து வசனங்களை கோட் பண்றீங்களே பிரதர் அப்படி என்று நிறைய பேர்கள் கேட்பதுண்டு. அதற்கு எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது மிகவும் மனது வேதனையாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஆரம்பத்திலே ஒரே ஒரு சபையை தான் அவர் மூலமாக உருவாக்கப்பட்டது. அது ஆதி திருச்சபை. அந்த ஆதி திருச்சபை பார்த்தீங்கன்னா அது எப்பொழுது பிளவுபடுத்தப்பட்டது என்று பார்க்கும் பொழுது பதினா பதினாறாம் நூற்றாண்டிலே ரிஃபார்ம்ஸ், ப்ராட்டஸ்டன்ட் ரிஃபார்ம்ஸ், அதாவது பிரிவினைப்படுத்தப்பட்டு ஆலயங்கள் பிரிக்கப்படுகிறது பதினாறாம் நூற்றாண்டிலே. அதற்கு முன்னால பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சபை. அந்த ஒரே சபையிலே எல்லோரும் ஒருமித்து வாசம் செய்து கொண்டிருந்தார்கள். அணுதினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் சபைகளில் சேர்க்கப்பட்டார்கள் என்று ஆக்ட்ஸ் ஆஃப் the அப்போஸ்தலர்ஸ்ல நம்ம பார்க்கிறோம். அணு தினமும் சபைகள் திறந்திருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சபையில தான். இப்ப இருக்கிற சபைகள்ல ஞாயிறு வழிபாடு மற்றும் புதன் வழிபாடு என்று ஒரு சில வழிபாடுகள் இருக்கின்றன. தினம்தோறும் வழிபாடு இருக்கிறதா என்றால் அது எனக்கு தெரியவில்லை. இன்று உள்ள சபைகளிலே பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் சபையில ஒருத்தர் சொல்றாங்க, இந்த பேருக்கு நாங்க தான் உண்மையான சபைன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்காங்க. சர்ச் ஆஃப் கிரைஸ்ட்னு சொல்லிட்டு அதுதான் உண்மையான சபை, இந்த சபையில இருந்தால் தான் ரட்சிப்பு இருக்குதுன்னு சொல்லி சொன்னதுனால அவர் மிகவும் வருத்தப்பட்டு என்னிடத்துல கேட்டார், பிரதர் பைபிள்ல அப்படி ஏதாவது போட்டு இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்க பிரதர். நான் சொன்ன ரோமர் பதினாறு பதினாறை பாருங்க, ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள், கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. The Church of Christ send greetings.
என்று ஆங்கிலத்திலே மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த சர்ச்செல்லாம் இயேசுவை வழிபடுறாங்களோ அவங்க வாழ்த்துதல் சொல்றாங்க, பரிசுத்த முத்தத்தோடு ஒருவரை ஒருவர் முத்தம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த சர்ச் ஆஃப் கிரைஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அது யுஎஸ் அமெரிக்கால ரெஸ்டரேஷன் மூமெண்டா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு independence from denominations and traditional சர்ச்சஸாக எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் வருது. இன்டர்நேஷ்னல் சர்ச் ஆஃப் கிரைஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல தான் வருது. இந்த காங்கிரிகேஷனில் மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை சர்ச் வேர்ல்டு வைட் உலகம் ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு சர்ச் இருக்கு. இதில் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமாக இருபது லட்சம் மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்க தேசத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பதினோரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு மெம்பர்ஸ் தான் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த சர்ச் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது. இவங்க சொல்கிறாங்க நாங்கள் தான் பாரம்பரிய சர்ச். அவங்களோட சரித்திரமே சொல்லுது இது இப்போ தான் ஆரம்பிக்கப்பட்டது. சரி, இவங்க சர்ச் ஆஃப் கிரைஸ்ட்னு சொல்லி நாங்கள் தான் உண்மையான சர்ச்னு சொல்கிறாங்க. மற்றவங்கள பார்த்தீங்கன்னா வேதம் என்ன சொல்லுதுன்னா ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே to the church of God in கொரிந்துன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலால் நிறைய புத்தகங்களை எழுதின பவுல், ஆண்டவரை முகமுகமாக கண்ட பவுல், அவர் to the church of God என்று சொல்லுகிறார். அதனால சர்ச் ஆஃப் காட் பேரெல்லாம் மாத்திக்க முடியுமா? சிந்தித்து தான் பாருங்களேன். ஒன்று கொரிந்தியர் பதினாறு இருபதுல all the brothers were send you greetings, greet each other with a holy kiss. All the brothers are sending you greetings. எல்லா சகோதரர்களும் உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பன்னிரெண்டு இவ்வாறு சொல்கிறது, greet one another with holy kiss, all the saints send the greetings. பரிசுத்த முத்தத்தோடு ஒருவரை ஒருவர் முத்தம் செய்யுங்கள், பரிசுத்தவான்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். இதே தான் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து இருபத்தி ஆறுன்னு சொல்லுறது, சகோதரர் எல்லோரும் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். இந்த சபைகளில் பிரிவுகளை பார்க்கும் பொழுது ஒன்று இயேசுவுக்கு அப்பயே தெரிந்தது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வசனங்களை பார்க்கும் பொழுது திராட்சை செடியை பற்றி தேவன் விவரிக்கிறார்.
திராட்சை செடி, திராட்சை தோட்டம். அந்த தோட்டத்துல திராட்சை செடியில பார்த்தீங்கன்னா பல்வேறு கிளைகள் இருக்கும். ஒவ்வொரு கிளையும் நான் தான் நான் தான் ஸ்பெஷல், நான் தான் பெஸ்ட்னு சொல்லுதான்னா இல்லவே இல்லை. ஒவ்வொரு கொத்துல உள்ள திராட்சையை நான் தான் தனி, நான் தான் முதல், நான் தான் ரெண்டாவதுன்னு சொல்லுதா? இல்லவே இல்லை. ஆனா நாம பார்த்தீங்கன்னா இந்த வீணா போன வார்த்தை வாயை வச்சுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் பரியாசம் பண்ணிக்கிட்டு, ஒருத்தரை ஒருத்தர் கேலி பண்ணிக்கிட்டு ஆண்டவருடைய அவயங்களை நான் பரியாசம் செய்கிறோம். யோவானுக்கு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் தெளிவாக சொல்லுகிறது, I am the vine and you are the branches. நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள். நீங்க பல்வேறு சர்ச்சில் இருக்கலாம், பல்வேறு சர்ச்சில் இருந்தாலும் நீங்க அனைவரும் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்து இருந்தால்தான் கனி கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவில் நிலைத்து இருக்காமல் இந்த சர்ச்சை அந்த சர்ச்சை பார்த்து பரியாசம் பண்றது, அந்த சர்ச்சை இந்த சர்ச்சை பார்த்து பரியாசம் பண்றது எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவருக்கு பிடிக்காது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, யோவான் பதினைந்து ஏழுல ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்து இருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும். அதாவது திராட்சை செடி ஆண்டவர் என்கிற அந்த திராட்சை செடியோடு அந்த கிளைகள் ஒவ்வொன்றும் இணைந்து இருக்க வேண்டும். நீங்க பல்வேறு கிளையா இருக்கலாம், பல்வேறு சபையா இருக்கலாம், ஆண்டவராக இயேசுவோடு இணைந்து இருப்பீர்களே ஆனால் நீங்க பரியாசம் பண்ண மாட்டீங்க, யாரையுமே பரியாசம் பண்ண மாட்டீங்க. இதே யோவான் பதினைந்து பன்னிரெண்டுல சொல்கிறார், நான் உங்களில் அன்பா இருப்பது போல உங்களில் ஒருவருக்கொருவர் அன்பா இருக்க வேண்டும். அன்பா இருக்குமா? நினைச்சு பாருங்களேன். இந்த சபையார் அந்த சபையில பேச மாட்டாங்க. இந்த பாஸ்டர் சொல்வார், அவங்ககிட்ட பேசாதீங்க, அந்த சபையார்கிட்ட பேசாதீங்க, அவங்ககிட்ட பேசாதீங்க, அந்த சர்ச்சுக்கு போகாதீங்க. நம்ம சர்ச் தான் ஜீவனுள்ள சபை. ஒவ்வொரு பேரை வைத்து கொண்டு நம்ம சர்ச், நம்ம சர்ச், நம்ம சர்ச். அது யார் சர்ச்? அந்த சர்ச்சுக்கு யார் ஓனர்? ராமசாமி, முனுசாமி, கந்தசாமி, மாடசாமி என்று பல்வேறு சாமிகள் அந்த சர்ச்சுக்கு ஓனராக இருக்காங்க. இயேசுவை ஆராதிக்கின்ற, இயேசுவை வழிபடுகிற, இயேசுவில் நிலைத்து நிற்கிற எல்லா சபைகளும் தான் இயேசு கிறிஸ்துவின் சபை. ஒன்று யோவான் ரெண்டு ஆறு இவ்வாறு சொல்லுகிறது, அவருக்குள் நிலைத்து இருந்தால் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும், நாமும் நடக்க வேண்டும். நாம் அப்படி நினைக்கிறோமா? நடக்கிறோமா? சிந்திச்சு பாருங்களேன். இயேசு ஒண்ணுமே வச்சுக்கலையே கையில, இயேசு சீடர்கள் ஒண்ணுமே வச்சுக்கலையே கையில, நாம எப்படி ஊழியம் பண்றோம்?
குடு குடுன்னு கேட்குறோமே, காரு, பங்களா, பெரிய கப்பல், tower, prayer tower, cover ministry, tower ministry, power ministry என்று ஒவ்வொரு மினிஸ்ட்ரியாக வைத்து கொண்டு போயிட்டே இருக்கிறோமே. இயேசு அப்படியா பண்ணார்? அவருக்குள் நிலைத்திருந்தார். அவர் நடந்தபடியே நாமும் நடக்க வேண்டும். அவர் எப்படி நடந்தார்? பைக்ல போனாரா? கார்ல போனாரா? பாலைவனத்திலே நடந்து போனார். ரட்சிப்பை பற்றி பேசும்பொழுது எங்க சபையில தான் ரட்சிப்புன்னு சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்றாங்க. தயவு செய்து பண்ணாதீங்க. John chapter three verse sixteen, யோவான் மூன்று பதினாறு இவ்வாறு சொல்கிறது, Whoever believes in him will have eternal life. யாரெல்லாம் இயேசுவை நம்பி, இயேசுவின் வார்த்தையை நம்பி அதை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. லூக் பத்து நாலு இவ்வாறு சொல்கிறது, பணப்பையாவது காசையாவது பாதரட்சத்தையாவது செருப்பையாவது எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், வழியிலே யாரிடமும் கேட்க வேண்டாம். யாரிடமும் கேட்கக்கூடாதுங்க. நீங்க ஆண்டவருடைய ஊழியத்தை பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு போஷிப்பார். நான் ஆண்டவருடைய ஊழியத்தை வேலைக்காரனாய் செய்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர், ரைட் ரெவரண்ட், டாக்டர், பார்த்தீங்கன்னா Bible college, world Bible college, international Bible college, இப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு ஊழியம் பண்ணுறாங்க. ஆண்டவர் வேர்ல்டு பைபிள் காலேஜ் ஆரம்பிச்சாரா? சென்ட் பால் ஆரம்பிச்சாரா? பீட்டர் ஆரம்பிச்சாரா? நினைத்து பாருங்களேன். அதெல்லாம் அவங்க வேலையே கிடையாது. தோமா அங்கேருந்து வந்தார், சென்னைக்கு வந்தார், ஒன்றுமே கொண்டு வரல, வெறுங்கையோடு வந்தார். பணப்பை இல்லை, பேங்க் அக்கௌண்ட் இல்லை, கார் இல்லை, நடந்து போனார். ஈட்டியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். ஆண்டவருக்காக மரித்து போனார். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் யாரையும் புண்படுத்தும் நோக்கத்தில் அல்ல, மாறாக இயேசு கிறிஸ்து அவர்தான் நமக்கு எல்லாம். அவரில் நாம் நிலைத்து நிற்க வேண்டும், அவர் சொல்படி கேட்க வேண்டும், அவர் செய்கையின்படி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய வேத வசனம் சொல்லப்படுகிறது. இன்னைக்கு காலையிலிருந்து நான் தியானிச்சுட்டே இருந்தேன், என்ன பண்றது, என்ன வசனம் சொல்றது. அப்ப இந்த நண்பர் கேட்கிறார், பிரதர் எனக்கு ஒருத்தர் சொன்னாரு, இந்த சர்ச் ஆஃப் கிரைஸ்ட் இந்த மாதிரி பேர் வச்சிருக்க சபையில் தான் நீங்க இருக்கணும், நீங்க அந்த சர்ச்சுக்கு போகக்கூடாது, இந்த சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் என்ன செய்வது? நான் சொன்னேன், வேதம் என்ன சொல்கிறதோ அதன்படி செய்யுங்கள். வேதம் அப்படி சொல்லிச்சான்? இல்லை.
இல்லை, சொல்லவே இல்லை. அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த வார்த்தையில தான் சர்ச் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த சர்ச்சுக்கு யார் ஓனர்னு கேட்டு பாருங்கன்னு, பிரதர் ராமசாமி பிரதர். அப்போ ராமசாமி சர்ச் அது. அந்த சர்ச்சுக்கு அவர் தான் ஓனர். சர்ச்சு பார்த்தீங்கன்னா பொது சொத்தாக இருந்தது. ஆக்ட்ஸ் ஆஃப் the அப்போஸ்தலர்ஸில் அவர்கள் எல்லோரும் தங்கள் பணங்களை விற்று பொதுவாக வைத்து ஆலயத்திற்கு என்று பயன்படுத்தினார்கள். இன்று பயன்படுத்துவார்களா? அப்படி நினச்சி பாருங்களேன். நாம பயன்படுத்துகிறோமா? இல்லை இல்லையா? அப்போ நம்ம செய்கிற ஊழியம் நம்ம வயிற்றுக்கான ஊழியம், ஆண்டவருக்கான ஊழியம் அல்ல. இவ்வளவு வருஷம் இத்தனை சபைகள் பெருகியது எண்ணிக்கையிலே, ஆனால் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கா? அதே மூணு பர்சன்ட்டுக்குள்ளே தானே இருக்குது. எங்கே இன்க்ரீஸ் ஆச்சு? கேத்தலிக்லேருந்து எடுக்கிறது, சிஎஸ்ஐலேருந்து எடுக்கிறது, லுத்தர்லேருந்து எடுக்கிறது, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு பேரை வச்சுக்கிட்டு எந்த சபை தான் உண்மையான சபை? என் சபையில தான் ஆடுகள் ஜீவனோடு இருக்கிறது, என் சபையில் தான் ஆடுகளுக்கு போஷிக்கப்படுகிறது என்று சொல்லி வசனம் பேசி கொண்டிருக்கிறோம். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, யாரையும் பரியாசம் பண்ணாதீங்க. ரோமர் பதினாறு பதினாறு வாசித்து பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ஒன்று ரெண்டு, ஒன்று கொரிந்தியர் பதினாறு இருபது, ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பன்னிரெண்டு, ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து இருபத்தி ஆறு, ஏசாயா ஐந்து ஒன்றிலிருந்து ஏழு, யோவான் பதினைந்து ஏழு, யோவான் பதினைந்து பனிரெண்டு, ஒன்று யோவான் ரெண்டு ஆறு, யோவான் மூணு பதினாறு, லூக்கா பத்து நாலு, யோவானுக்கு என்ன சுவிசேஷம் பதினைந்து முழுவதுமாய் வாசித்து பாருங்கள். இயேசு தான், இயேசு கிறிஸ்து தான் சபைக்கு தலைவர். அவர்தான் திராட்சை செடி, நீங்களும் நானும் அதன் கிளைகள். நாமெல்லாம் இலைகள். இந்த செடியை விட்டு வந்துட்டா நம்மளை மதிக்க மாட்டாங்க, காய்ந்து கருவி போயிடும், வேல்யூவே கிடையாது. இந்த செடியில நிலைத்து நிற்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வேல்யூ. எனவே என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் புண்படாமல் யோசித்து பாருங்க. நீங்க பண்றது சரியான்னு யோசித்து பாருங்க. தப்புன்னா திருந்துங்க, தப்பே கிடையாது. நான் கூட தப்பு பண்ணும்போது யாராவது சுட்டி காட்டினா உடனே திருந்திடுவேன். யார்கிட்டையுமே எதுவுமே கேட்க மாட்டேன். ஏன் கேட்க மாட்டேன்னா ஆண்டவர் என்னை போஷிப்பார். எனவே இன்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. எந்த சர்ச்சையும் பரியாசம் பண்ணாம ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அந்த வார்த்தையின்படி நடங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.